அம்மா வந்து இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா வந்து ஃபிஃப்த்து படிக்கும் போது இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் வளர்த்தது.
அந்த பொண்ணு நீங்கள் தானே இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது?
Yes sir.
என்னாச்சு அது?
8:10க்கு வரும் பஸ்ஸு. நான் வந்து 7:50க்குலாம் வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப் போயிடுவேன். அப்புறம் பஸ் வந்துச்சு, நிற்கவே இல்லை. அதனால எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே ஓடி போய் பஸ் ஏறினேன்.
ஏன் அப்போ அது பின்னாலே ஓடணும்னு தோணுச்சு? என்ன
எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளோதான் சார். வீட்டை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால
பதட்டத்தோட தான் போய் பரீட்சை எழுதுனீங்க. என்ன பரீட்சை?
இல்லைன்னா கொஞ்சம் மார்க் எடுத்திருப்பேன் சார்.
அந்த பொண்ணு ஓடின காட்சி பாருங்க. கல்விக்காக ஓடுற ஓட்டம் இதை விட்டுட்டு போவியா நிறுத்தாமலா போவான்னு அந்த எஜுகேஷன் உங்களை உந்தி தள்ளுது. அதை விட்டு அடுத்த பஸ் எப்போ?
ஒரு 8:30 மணி 9 மணிக்கு தான் சார். ஒரு ஒரு நேரத்தில் பஸ் இருக்காது சார்.
இந்த வண்டியை துரத்தி பிடிச்சி ஏறிப்புன்னு நினச்சிங்களேன், பரவாயில்ல போனால் என்ன ஒரு ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு நினைக்கல.
காசு.
நான் ரொம்ப சாதாரணமாக கேட்குற மாதிரி இந்த கேள்வியை கேட்டேன். அதை எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. ஏமா ஒரு ஆட்டோவில் போயிருக்கலாமே. ஆட்டோக்கு போக காசு இருந்தால் பஸ்ஸு பின்னால் இப்படி துரத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சின்னதாக தடுக்கி விழுந்திருந்தா இந்த பொண்ணு என்ன ஆயிருக்கு? ஏன்னா அப்பாவுக்கு ஏற்கனவே அடிபட்டு குடும்பத்தை பாதுகாக்க முடியாத நிலைமையில இருக்கு. இந்த இருந்தால் அப்படி போய் அங்கிட்டு போன புள்ள விழுந்து கால் ஒடிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கு? இந்த ஓட்டம் இந்த வீடியோ நீங்களும் பார்த்தீங்க தானே? புள்ள இப்படி ஓடுனதை பார்த்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஏன்னா என்னால் அது பார்க்க முடியல. பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு 4 நாளா என்னால் ஒரு 2 பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்களாப்பா அப்படின்னாங்க. அதுதான் ஒரு வருத்தத்தில் இது வரைக்கும் இருக்காங்க.
ஆக்சுவலாக ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
இந்த பிள்ளைக்கு தான் நீங்கள் வண்டியை நிறுத்தலை. நமக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த நெருக்கடிகளுக்கு நடுவில் நம்மை விட நெருக்கடியில் வாழும் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையும் போயிட்டே இருக்கு. இந்த பொண்ணு இவ்வளவு நெருக்கடியிலையும் கூட இந்த வார்த்தை சொல்கிறப்ப தான் எனக்கு இதுதான் படிப்பே. ஆக்சுவலாக தண்டனையை கூட ஏற்றுக்கலாம், மன்னிப்பு ஏற்றுக்கிறது தான் கஷ்டம்.
என்னுடைய மார்க் வந்து 549.
அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்து காமர்ஸ் படிச்சப்ப இறந்து போயிட்டார்.
எப்படி மற்ற பரீட்சைலாம் எழுதுனீங்க?
டீச்சர்ஸ் நிறையா சொல்லி ஃபோன் பேசிஞ்சோம், நீ படித்து முடிச்சிட்ட, நீ படிக்கிறது ஒன்றும் புதுசாலாம் இல்லை, நீ படிச்சுட்ட வாசு மட்டும் பாருங்கன்னா. அப்பா வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு அவங்களும் உட்காந்துருந்து டீ பன்னு வாங்கி வந்து எனக்காண்டி துணைக்கு உட்கார வச்சு நீ படிப்பா நான் துணைக்கு இருக்கேன்னு சொல்லி என்னை படிக்க வைப்பாங்க. காமர்ஸ் இப்போ 2 பரீட்சை தமிழ் பரீட்சைக்கு வந்து கொண்டே விட்டுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்தா, இங்கிலீஷ் பரீட்சைக்கு அது மாதிரி கொண்டு விட்டு திருப்பி வேலைக்கு நான் போயிட்டு வாரேன்னு சொல்லி சென்னைக்கு வந்தாங்க வேலைக்கு. நான் அடுத்த பரீட்சைக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டு வந்துடுறேன், எப்படியாச்சும் ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு. நான் 500க்கு மேலேலாம் வராதுன்னு எதிர்பார்க்கல, 500க்கு மேலே வந்துச்சு. நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன்.
பாசை நிறைவேற்றிட்டீங்க. ஆனால் கேட்க அப்பா இல்லை.
அப்பா இல்லை, எங்கேயா இருந்தால் பாப்பா.